வணக்கம் மக்களே. கட்சியிலிருந்து விலகுகிறேன், அதிமுகவில் ஐக்கியம். இபிஎஸ்க்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்த ஒரு முக்கிய புள்ளி. இந்த தகவலை பற்றி ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. ஐஜேகே கட்சியோட முக்கிய முகமாகவும் அந்த கட்சியோட இணை பொதுச் செயலாளராகவும் இருந்த லீமா ரோஸ் அவர்கள் இப்போ தன்னோட பதவிகளை ராஜினாமா செஞ்சிருக்க சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். லாட்டரி அதிபர் மார்டனோட மனைவி நீண்ட காலமாக பாரிவேந்தரோட நம்பிக்கைக்குரியவராக கட்சியில் இருந்து வந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் சமீப காலத்தில் தன்னோட கடின உழைப்பிற்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி அதிருப்தியில் இருந்து வந்த இந்த அவங்க இப்போ அண்மை காலமாக அவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசியதாக தகவல்கள் கிடைத்தது. ஐஜேகே தலைமைக்கு அவருக்கும் இடையில் இருக்கிற ஒரு விரிசலை இது ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இந்த அரசியல் மாற்றங்களில் ரொம்ப உச்சகட்டமான ஒரு சமீபத்தில் தான் ஐஜேகே கட்சியோட மாநாட்டிற்கு லீமா ரோஸுக்கும் அழைப்பு விடுக்கப்படலைன்னு சொல்லி ஒரு தகவலும் வந்தது. இந்த நிலையில் கட்சியோட மூத்த நிர்வாகிகளோட முன்னிலையில் தான் த புறக்கணிக்கப்பட்டதாக உணர்ந்திருக்காங்க. இதனால் தற்போது கட்சியோட எல்லா பொறுப்புகளில் இருந்தும் விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த விலகலை தொடர்ந்து அவர் விரைவில் முறைப்படி அதிமுகவில் இணைஞ்சு தன்னோட அரசியல் பயணத்தை தொடருவாங்கன்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள்லாம் எதிர்பார்த்துட்ருக்காங்கன்னே சொல்லலாம். லீமா ரோஸோட இந்த முடிவு வர தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுதுன்னே சொல்லலாம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒரு அமோக வெற்றி பெறும்னு சொல்லி திரும்பவும் ஆட்சி அமைக்கும்னு சொல்லி இருநூற்று பத்து இடங்களில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியும் எந்த ஒரு புதிய சக்திகளாலும் அதிமுகவோட வாக்கு வங்கியை குலைக்க முடியாதுன்னு சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் தவெகவோட வருகையோட தாக்கத்தை பற்றி எழுப்பப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிலளிச்சிருக்காங்க. அப்போ நடிகர் விஜய் திரையில் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், அதுக்காக அரசியலும் உடனே சூப்பர் ஸ்டார் ஆகிவிட முடியாது. சினிமா வேற, அரசியல் வேற. அவர் இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவே இல்லை. தேர்தல் களத்தில் இறங்கி மக்கள் அளிக்கிற வாக்குகளை வாங்கினாதான் ஒரு கட்சிக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குதுங்கிறதே தெரிய வரும். அது வரைக்கும் வெறும் கூட்டத்தை வச்சு எதையுமே கணிச்சிட முடியாது. தமிழகத்தில் யார் அரசியல் கட்சி தொடங்கினாலும் சரி, நடிகர் எம்ஜிஆர் அவர்களோட பேரை சொல்லாமல் அரசியல் நடத்த முடியாதுன்னே நான் அடித்து சொல்லுவேன். நடிகர் எம்ஜிஆரோட நல்லாட்சியை தருவோன்னு சொன்னாதான் மக்கள்கிட்ட அவங்க நெருங்கவே முடியும். அந்த அளவுக்கு நடிகர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ரெண்டு பேரும் ஒரு பெரும் தலைவர்களாக செதுக்கின இயக்கம்தான் அதிமுகனே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.